Hi viewers, welcome to Harnith Vlogs. இன்றைக்கி ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்த அமாவாசை நாளில் உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் 150 கிராம் உருட்டு உளுந்துங்க. அதில் எப்படியெல்லாம் செய்ய போகிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். 150 கிராம் உளுந்தில் ஒரு 30 வடை செய்யலாங்க. இது நார்மலாக ஒரு ஃபேமிலிக்கு போதுமானதுங்க. ஆளுக்கு 2 வடை 3 வடை கூட வரும். இந்த 150 கிராம் உளுந்தோட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி ஆட் பண்ணியிருக்கேங்க. இது ரெண்டையும் நல்லா ரெண்டு அலச அலசிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற போட்டு எடுத்துக்கோங்க, போதும். உளுந்தை வந்து ரொம்ப நேரம் ஊற போடாதீங்க. ஏன் ரொம்ப நேரம் ஊற போடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, தண்ணியை உளுந்து அதிக அளவில் எடுத்துருச்சு அப்படின்னு ஆயிடுச்சுன்னா, நீண்ட நேரம் ஊடுருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா எண்ணெயை வந்து அது அதிகமாக இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு 1/2 அன் ஹவர் உளுந்து ஊறினாலே போதுமானதுங்க. அரைச்சி நல்லா சூப்பராக வடை செஞ்சு எடுத்துடலாம். உளுந்து வடை செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த உளுந்து ஊறிக்கிட்டு இருக்குது. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க.
போதுமா? நல்லா இருக்கு.
ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு மிளகு, மல்லி, கருவேப்பிலை, உப்பு, ஒரு 1/4 லிட்ரு எண்ணெய் இது இருந்தாலே போதும்.
வைப்பா வரும். ஆ, போதும் போதும், அவங்கள்ட்ட கொடுத்துருங்கம்மா. இருக்குது.
நம்ம இந்த வடைங்களை நல்லா அழகாக பொரித்து எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த பொருள்லாம் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு இல்லைங்களா.
மாடியில் கொடுத்துருப்பா.
அந்த பக்கம் உளுந்து ஊறி இருக்கும், அதை நல்லா அரைச்சி எடுத்துட வேண்டியது தான்.
ஆ.
அரைச்சி உளுந்து மாவு அரைச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். உளுந்து மாவு அரைக்கும்போது தண்ணியை வந்து அதிகமாக ஊற்றி அரைக்காதீங்க, லேசாக தெளித்து அரைங்க, போதுமானது. ஏன்னா உளுந்து ஊறி இருக்கிறதுலே தண்ணியை இழுத்து வச்சுருக்கோம், அதிலேயே அரைப்பட்டுரும். கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகாமல் அரைப்படணும் அப்படிங்கிறதுக்காக லேசாக தண்ணியை தெளிச்சுக்கோங்க, போதும். இப்போ இந்த பச்சை மிளகாயை பொடிசாக அரிஞ்சிருக்கேன், அதையும் அதோட சேர்த்தாச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை நான் முழுசாக போட்டிருக்கேன், நீங்கள் அரிஞ்சு போடணும்னா போட்டுருங்க. அடுத்தது மல்லி இலை போட்டுட்டேன். தேவையான அளவுக்கு மிளகு. மிளகை வந்து முக்கியமாக உடச்சி போடாதீங்க. இது வந்து அந்த வடமாலை கோக்குறதுக்குன்னா அது கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் திக்னஸாக செய்வோம், அதுக்கு தான் நாங்கள் உடச்சி சேர்ப்போம். அதுக்கு கருப்பு உளுந்தில் தான் செய்வோம். ஆனால் இந்த வடைக்கு வந்து மிளகை முழுசாக போடுங்க, தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா ஒத்தாப்பில் பிசைஞ்சு எடுத்து வச்சிட வேண்டியது தாங்க. இது வந்து வடை செய்கிறதுக்கு தேவையான மாவு பதமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து ஒரு 1/4 லிட்ரு மட்டும் எண்ணெய் ஊற்றுங்க, போதும். நாலஞ்சு நாலஞ்சு வடையாக நம்ம சுற்றி எடுத்தாலே போதுமானது. ஒரு 2 எடு 3 ஏடுல நம்ம பொரித்து எடுத்துடலாம். இதை வந்து நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னா விசேஷ நாள்னால் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு நார்மலாக செய்கிறது தான். இந்த எண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இதில் மீதம் இருந்துச்சு அப்படின்னா அன்றைக்கி நைட்டே தோசை இல்லை ஒரு குழம்பு தாளிக்க, சட்னி தாளிக்க, அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணலாம். இதை லாங் டைமாக வச்சு ஸ்டோரேஜ் பண்ணி அடுத்தடுத்த சமையல்களில் யூஸ் பண்ணாதீங்க. அது அவ்வளவா ஹெல்த்துக்கும் நல்லதும் கிடையாது. பாருங்கள், தண்ணியை கிண்ணத்தில் வச்சுருந்தேன், அதை கையை நினச்சிக்கிட்டேன், அவ்வளவுதான். ஏன்னா இந்த கொஞ்சம் கூட கையில் ஒட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு நான் வாழை இலையோ பாலித்தீன் கவரோ தட்டோ எதுவுமே எடுத்துக்கல. பாருங்கள், என்னுடைய 4 விரலால் அப்படி அழகாக லாவகமாக அந்த உளுந்து மாவை எடுத்து அதில் கட்டை விரலால் சென்டரில் ஒரு ஓட்டை போடுங்க. அப்படி எடுக்கும்போதே நமக்கு உளுந்து வடை போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதில் வந்து நான் ஒரு 4-5 வடை அப்படியே போடுவேன். போட்டு அப்படியே அழகாக சுட்டு சுட்டு எடுக்க வேண்டியதுதாங்க. சீக்கிரமும் குக் ஆகிடும். பாருங்கள், 6 வடை போட்டிருக்கேன் இல்லைங்களா. இது டக்குன்னு இது வேகிறதுக்கு நமக்கு எடுத்துக்கிற நேரம் பார்த்திங்கன்னா இந்த மாவு ஃபுல்லாக சுட்டு எடுக்கிறதுக்கு எனக்கு மேக்ஸிமம் ஒரு 15 நிமிஷம் தாங்க ஆகும். வடை ரெடி ஆகிடும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். விசேஷ நாள்களில் வடை செய்யும்போது எந்த ஒரு சமையல்லையுமே கடவுளுக்கு படைக்கக்கூடிய ஒரு உணவாக இருந்துச்சுன்னா அதில் வந்து வெங்காயமும் பூண்டும் சேர்க்காதீங்க. அதுதான் கடவுளுக்கு உகந்ததாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லா நான்வெஜ்ஜில் ஃபுல்லாக இந்த மாதிரி பொருள்களை தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அதனால் கடவுளுக்குன்னு செய்கிற அன்னைக்கு மட்டுமாவது நம்ம இந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த மாதிரி ஐட்டங்களை மேக்ஸிமம் தவிர்த்துக்கிட்டு செய்கிறது தானங்க நல்லது. இது இறைவனுக்கு படைச்சிட்டு அதை நாம் சாப்பிடும்போது அதில் ஒரு டேஸ்ட்டே அதீதமாக இருக்குங்க. இன்றைக்கி நாங்கள் வடை மட்டும் செய்யலைங்க, பருப்பு பாயாசமும் வச்சுருக்கோம். அதையும் வந்து நான் இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ரெண்டையும் ஒன்றா சேர்த்து போட்டாக்கா பார்க்குற நேயர்களான உங்களுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். தனித்தனி வீடியோவாக போட்டுறது தான் நல்லது. இல்லை பாயசம் மட்டும்தான் இன்றைக்கி வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோவை மட்டும் பார்த்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வீட்டில் இருக்கிற ஒரு சிம்பிளான பொருள்களை வச்சு சமையல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க நான் உங்களுக்கு பதிவிட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்காக நம்ம கடையில் போய் ரொம்ப சிரமப்பட்டு வாங்கக்கூடிய எந்த பொருளையும் வச்சு நான் சமைச்சு காட்டுறது கிடையாது. நீங்களும் அன்றாடம் தேவை இருக்கிற பொருளை வச்சு எப்படியெல்லாம் நம்ம வீட்டுக்கு தேவையான உணவை தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்களும் எந்த நான் சொல்கிற டிஷ்ஷெல்லாம் செஞ்சு பார்த்துருந்தீங்கன்னா அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய ஆதரவில் தான் நான் அடுத்தடுத்து என்னுடைய பதிவுகளை நான் உங்களுக்கு போடுவேன். அவசியம் பாருங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு அவசியம் தேவைங்க. நான் வந்து எப்படி சமைக்கிறேன், நான் வந்து அதில் ஏதாவது தவறுதலாக செய்கிறேனா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சுட்டி காட்டினீங்கன்னாக்கா எனக்கு அது ஒரு உபயோகம் உள்ளதாக இருக்கும் இல்லைங்களா. அதுக்காக தான் சொல்ல வரேன். இல்லை நல்லா செஞ்சுருக்கேன் அப்படின்ற ஒரு அப்ரிஷியேஷன் கொடுத்தீங்கன்னாலும் அதையும் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். நேயர்களே, வாழ்த்துக்கள்.